முன்னிலை கொடுக்கக்கூடிய அயல் அடைய செயலாளர்கள் வழக்கறிஞர் திரு புகழ்காந்தி அவர்களே வழக்கறிஞர் மகராஜ் துணை செயலாளர்கள் சகோதரி குமாராணி அவர்களே சகோதரர் விஜயன் ராமகிருஷ்ணன் அவர்களே வழக்கறிஞர் கன்னிகை ஸ்டாலின் அவர்களே வழக்கறிஞர் சகோதரர் பழதீனம் சிறுதி அவர்கள் சகோதரர் முத்துழை ராமசாமி அவர்களே சகோதரர் சேகர் மனோகரன் அவர்களே திரு கும்மணி பாபு பென்சன் அவர்களே பொறியாளர் அணியினுடைய செயலாளர் கிருண் அவர்களே கழக தொழில்நுட்ப அணியினுடைய ஆலோசகர் கோவில் அணி அணிவகு சோழர் திரு கீழே தமிழராஜா அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் சோழர் படந்தாமன் அவர்களே வர்த்தக அணியினுடைய செயலாளர் அண்ணன் திரு காசி முத்துமத்துமணி அவர்கள் அண்ணன் இரையம்பர் குத்தூஸ் அவர்களே அண்ணன் வி பி மணி அவர்களே சேப்பாக்கம் பகுதி கழக செயலாளர் அண்ணா மகன் மாவட்டம் இருக்கிறேன் மேற்கு மாவட்ட வேலங்கணி அமைப்பாளர் சகோதரர் திரு ராஜா இருக்கிறேன் மருத்துவர் யாழினி உள்ளிட்ட இங்க வந்திருக்கக்கூடிய நிறைய பேரை எனக்கு நேரடியாக தெரியும் நிறைய பேர் சொல்லி அழைக்க முடியாது பேராமில்லை அந்த அளவுக்கு இந்த அணியோடு எனக்கு மிகுந்த தொடர்பு உண்டு ேன்னை அந்த அணிவுடைய அனைத்து அமைப்பாளர்களே துணை அமைப்பாளர்களே நிர்வாகிகளே பெரியோர்களே தாய்மார்களே பத்திரிகை நண்பர்களே டாக்டர் கலைஞருடைய மேலான அந்த உண்மை உங்கள் அந்த மாலை வணக்கத்தை நான் தெரிந்து கொள்கின்றேன் கழகத்துடைய அரியலக இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றும் அதை சந்திப்பது நான் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கின்றேன் இல்ல இன்னொரு மிகப்பெரிய பெருமை என்னவென்றால் உலக தமிழருடைய தலைவர் தமிழக தலைவர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டுல நிகழ்ச்சி வழி உங்களுடைய செயலாளர் அணியினுடைய செயலாளரும் நிர்வாகிகளும் என்னை சந்தித்து என்னுடைய வந்து அழைப்புகளை கொடுத்தார்கள் நான் கண்டிப்பாக வருகின்றேன் என்று சொன்னேன் அதோடு கூட சேர்ந்து ஒரு நினைவு பரிசையும் நான் அளித்தார்கள் அழைப்பதற்கு கொண்டவர்களுக்கு தான் இதை நாங்கள் கொடுக்கணும் என்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டிராவல் பேக் நான் கேட்டேன் என்னங்க அயலக நீங்கிறதுனால டிராவல் பண்ணுறதுக்கு பேக் சேர்த்து கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டேன் நான் நினைச்சேன் பேக் உள்ள ஒன்றும் இல்லை வெறும் பேக் நினைச்சேன் நான் அப்படி கேட்டேன் பேக் மட்டும் கொடுக்குறீங்க அவர் உள்ள வெளியில் போகிறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் வச்சு கொடுப்பீங்களா அப்படின்னு ஆமாம் தலைவர் அதுவும் உள்ள சட்டை துணி கேலண்டர்லாம் வச்சுருந்தாரு அப்புறம் நான் அவர்ட்ட கேட்டேன் ஊருக்கு போனால் காசு எடுத்து போகட்டோமா காசு வச்சு கொடுத்துருக்க மாநாட்டு நிதி அப்படின்னா உங்கள் செயலாளர் குறிப்பாக கொடுத்துட்ற அப்படின்னு சொன்னார் இப்போ வரைக்கும் கொடுக்கல மாநாட்டு நிதியாக அனைத்து அணிகளும் கொடுத்திருக்கிறாங்க மாவட்ட செயலாளர் கொடுத்துருக்கிறாங்க உங்க உங்களுடைய வசதி நான் விழா பேடை பயங்கர பிரமாண்டமா அமைச்சிருக்கீங்க

உலகம் என்றும் மாறுகின்ற தமிழர்கள் உயர வேண்டும் என்று தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உழைத்தவர் தான் நம்முடைய அந்த உணர்வுக்கு உயிர் கொடுக்கும் வகையில் தான் நம்முடைய கழகம் அயலக அணியை மாணவ முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கி வைத்தார்கள் எனவே இது ஒரு ஆலோசனை கூட்டம் மட்டுமல்ல இது வந்து ஒரு பிறந்த உங்களுடைய அணிக்கு மூன்றாவது கண்ட அணிக்கு மூணு வயசு ஆகுது ஒரு சில குழந்தைகள் தான் வளர்ந்த மனிதர்கள் போல பல்வேறு சாதனைகள் செய்க செய்கிறார்கள் என்று நம்ம தொலைக்காட்சியில ஆச்சரியத்தோட பார்ப்போம் அது மாதிரிதான் நம்முடைய தயலகனியம் மூணு வயசு குழந்தையாக இருந்தாலும் இந்த அணி செய்கின்ற பணிகள் மக்கள் பணிகள் மகத்தானவை போட்டு கொடுக்கிறோம் அதே போல் நான் வகிக்கின்ற பொறுப்பு வைக்கின்ற இளைஞர் அணிக்கும் அயலக அணிக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு நம்முடைய சகோதரர் மகராஜ் சொன்னார் ஆரம்பித்த முதல் அணி இளைஞர் அணி திமுக ஆட்சி கடைசி அணி அயலகரின்னு இன்னொரு ஒற்றுமையும் உண்டு இந்திய ஒன்று ஒரு மாநிலத்தில் ஒரு மாநில கட்சி இளைஞர்களை ஆரம்பிச்சதுன்னா முன்னேற்ற கழகம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது இளைஞர்கள் நம்முடைய திமுக தான் அதே போல இப்ப இந்தியாவிலே ஒரு மாநில கட்சி முதன் முதல ஒரு பொருத்தம் ரெண்டுமே ஆரம்பிச்சது நம்முடைய தலைவர் தான்

சகோதர தனுஷ்குமார் சகோதரர் அண்ணாது ஒன்றிய அரசுக்கு வெளியுறவுத்துறை இருக்கும் அதே நம்முடைய திராவிட மாட்ட அரசு கூட அயலக தமிழர் நலத்துறை இருக்கு அதை அறுத்து நம்முடைய முட்டமணி நாட்டு கலைஞருடைய ஆட்சி தான் திமுக ஆட்சியில தான் இப்போ நம்முடைய கழகத்துடைய இம்முகத்துடைய வெளியுறவுத்துறையா வெளியுறவுத்துறையா கயலகரின் சிறப்பாக செயல்பட்டு பல நாடுகள்ல தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் ஏதாவது பிரச்சனைக்கு முதல்ல கழகத்துடைய தான் இந்த அணி உருவாக்கப்பட்ட முக்கிய நோக்கம் உலகம் முழுக்க தமிழ் மக்களுக்கு மக்கள் பலமாக நம்ம இருக்கிறோம் அவங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் உடனே செஞ்சு தவிர ஒரே நோக்கம் தான் கழகத் தலைவர் நம்முடைய என்னத்தின் எண்ணத்தின்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு உலகத்துல எந்த துறையினா என்ன பாதிப்புனாலும் முதல்ல பொதுமிக்கிறது நம்முடைய ஐதரங்கடி தான் அதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு கட்சி ஜாதி மதம் மொழி இனம் என எந்த பாகுபாடும் இல்லாமல் தமிழ்நாட்டு மக்கள் என்ற அடிப்படையில் வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய தமிழர்களுக்கு கழக ஐதங்கடி பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றது தமிழர்கள் பண்டைய காலத்திலிருந்தே உலகம் முழுக்க பயணம் இருபத்தி ஐந்து வருடங்கள்ல நம்முடைய தமிழர்கள் பணி செய்வதற்காகவும் வேலைக்காகவும் படிக்கவும் வெளிநாடுகள்ல இப்ப அதிகமா பயணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க தங்கிட்டு இருக்கிறாங்க அதற்கு காரணம் நம்முடைய கலைஞரவர்கள் தான் உயர்கல்வியிலும் தகவல் தொழில்நுட்பத்துறையும் ஏற்படுத்திய கலைஞரவர்கள் ஏற்படுத்தி அந்த சாதனைகள் தான் கொண்டு வந்த திட்டங்கள் தான் கலைஞர் அவர்கள் தான் தமிழ்நாடு முழுக்க ஏராளமான தொழில்நுட்ப கல்லூரிகளை திறந்தார்கள் நாட்டிலே முதன் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஐடி பாலிசி தகவல் தொழில்நுட்ப கொள்கையை உருவாக்கினார்கள் சென்னைக்கு கொண்டு வந்து பல பன்னாட்டு ஐடி நிறுவனங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார்கள் இந்த எக்ஸ்போஷர் தான் தமிழ்நாட்டிற்கு சென்ற இப்போ பலர் வெளிநாடுகளுக்கு சென்று அங்கு தங்கி மேற்படிப்பை தொடரவும் வடிவமைப்புகள் தரவும் காரணமாக அமைத்திருக்கிறோம் திமுக அரசை நாம ஏன் திராவிட மண்டல அரசு என்று சொல்லி தொழில்நோக்குவதற்கு இது மிகவும் முக்கிய காரணம் நாம படித்தாலும் நல்ல வேலைகள் போய் சேர்த்தோம் இனிமே நம்ம வாழ்க்கை நம்ம குடும்பம் இல்லாம இந்த வாய்ப்புக்கு திராவிட இயக்கம் தான் காரணம் அப்படிங்கிறது உணர்ந்து நம்முடைய தலைவர்கள் நினைத்துக் கொண்டு பணியாற்ற வருகின்றோம் உங்களை எல்லாம் பாராட்டினாலும் பார்த்தா நம்முடைய கழக பயலகணி முப்பத்தி ஏழு நாடுகள்ல அமைப்புகள் உருவாக்கி மூன்றே வருஷத்துல முப்பத்தி ஏழு நாடுகள்ல அமைப்பு உருவாக்கி மிகப்பெரிய ஒரு சாதனை அது இன்னும் அனைத்து நாடுகளுக்கும் அது பெருக வேண்டும் கடந்த ஆண்டு நமது முதலமைச்சர் அவர்கள் முதலீடுகளை தீர்ப்பதற்காக வெளிநாடுகள் சுற்றுப்பயணம் செய்யும் பொழுது நம்முடைய அயலக தமிழர்கள் வைத்திருந்த திமுக மீது வைத்திருந்த அந்த பற்றினை அந்த பாசத்தினை முதலமைச்சர் மீது நீங்கள் காட்டிய அந்த பாசத்தின் மூலம் தெரிந்து கொள்ளும் குக்கிராமங்கள் முதல் முதல் தலைமுறையாக படித்து பட்டம் பெற்று இன்றைக்கு வெளிநாடுகள் நல்ல வேலைகள் அமரக்கூடிய வாய்ப்பினை ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு உருவாக்கி கொடுத்தது நம்முடைய நாவலம் நீண்ட கழக அரசு ஆனால் வெளிநாடுகள் இருக்கக்கூடிய ஒரு சில தமிழகம் வந்து திராவிடத்தை பற்றி தவறான கருத்துக்களை திட்டமிட்டு பரப்புகின்றார்கள் அந்த பொய் பிரச்சாரங்கள் பற்றி என்னை விட உங்களுக்கு தெரியும் களத்தில் இருக்கிறது நீங்க அந்த கோயில்களுக்கு எல்லாம் உடனடியாக பதிலடி கொடுத்து நமது நியாயங்களை எடுத்து சொல்ல வேண்டியது உங்களுக்கு இருக்கக்கூடிய கூடுதலான ஒரு கடமை முப்பத்தி ஏழு நாடுகள் இருக்கக்கூடிய நம்முடைய கைதாக அமைப்பு பறந்து விரிந்து அனைத்து நாடுகளுக்கும் செல்ல வேண்டும் அனைத்து நாடுகளிலும் கைதாக்கணியை நாம் பலப்படுத்த வேண்டும் உக்ரைன் ரஷ்யா போல் போன்ற பொழுது அங்குள்ள தமிழ்நாட்டு மாணவர்களை மீட்க கழக அரசு நடவடிக்கைகளை எடுத்தது நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சிவா அவருடைய ஒரு குழுவை அமைத்தார்கள் அந்த குழு டெல்லியிலேயே முகாமட்டிருந்தது மீட்புப் பணிகளை உறுதி செய்தது அந்த பணிகளில் அயலகனையினுடைய பங்களிப்பு மிக மிக முக்கியமானது அது மட்டுமல்ல இப்பொழுது இஸ்ரேல் பாலிஸ்தான் பாலஸ்தீன் போடும் பொழுது தமிழ்நாட்டு மாணவர்களை மீட்டு வரும் பணியை நம்முடைய கழக அரசு மேற்கொண்டது அயலக தமிழர்கள் தமிழ்நாடு அரசு இந்த அளவுக்கு அக்கறை செயல்பட்டு வருகின்றது இதுபோன்று நமது அரசுடைய செயல்பாடுகளையும் நமது இயக்கத்தின் கொள்கைகளையும் வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய தமிழர்களுக்கு நீங்கள் தான் எடுத்து செல்ல வேண்டும் வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவர்கள் குறிப்பாக இளைஞர்கள் சமூக ஊடகங்கள் வழிகளைத்தான் நம்முடைய தமிழ்நாட்டு அரசியலையும் தெரிந்து கொள்கிறார்கள் சமூக ஊடகங்கள்ல திராவிடத்திற்கு எதிரான கருத்துக்களை சகிங்க தொடர்ந்து பரப்பிக் கொண்டு வருகிறார்கள் ஜாதியின் பெயரால் அவ்வளவே தமிழின் அடையாளத்தின் பெயரால் கூட திராவிட இயக்கத்தின் மீது அவதூறுகளை பரப்பிக்கொண்டு வருகின்றார்கள் அவர்கள் எத்தனை முகமோடிகளை போட்டுக்கொண்டு வந்தாலும் அதையெல்லாம் முறியணிக்க நமக்கு முகமூடிகள் தேவையில்லை தந்தை பெரியாருடைய முகம் போல் பெருமை அண்ணாவுடைய எழுத்துக்கள் போல் முத்தமிழ் நாட்டு கலைஞர்களுடைய முயற்சிகள் போல் தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கக்கூடிய காலம் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அதிகமாக இருக்கக்கூடிய காலம் இது இந்த நவீன காலத்தில் நீங்கள் எல்லாம் வெளிநாடுகளில் வாழ்ந்தாலும் நாம் எல்லோரும் அடிக்கடி கலைய கலந்துரையாடுகின்ற வாய்ப்பை நமக்கு இப்பொழுது இந்த இணையதளம் கொடுத்திருக்கின்றன இது போன்ற வாய்ப்புகளை அடிக்கடி பயன்படுத்தி கருத்தரங்குகளை நடத்துங்கள் கலந்துரைய கூட்டங்களை நடத்துங்கள் எங்கே அவரோடு கலப்பீட்டாலும் அவற்றை முறியடிக்க முடியும் இயக்கம் பற்றி நிறைய கோவில் வருகின்றன சமீபத்தில் இளைஞர்களின் சார்பாக ஒன்பது புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறோம் கலைஞர் புத்தகங்கள் பதிப்பாகும் என்று அதையெல்லாம் வாங்கி படியுங்கள் அவற்றை நீங்கள் வசிக்கக்கூடிய நாடுகளில் உள்ள பெரிய பெரிய பல்கலைக்கழகங்களுக்கு பரிசாக கொடுங்கள் நம்முடைய திராவிட இயக்கத்தை பற்றி அந்த பல்கலைக்கழகங்கள் ஒரு பேச்சு பொருளாக இருந்தோம் அதை பற்றி விவாதிப்பார்கள் பேசுபார்க்க நம்ம ஊர்ல இருந்து தொழிலாளர்களாகவும் போறாங்க அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர் சட்டங்கள் குடியுரிமை விதிமுறைகள் பற்றி போதுமான விழிப்புணர்வு இல்லை சில நேரங்களில் வெளிநாடுகளில் உள்ள நிறுவனங்கள் இந்த டிராவல் ஏஜென்சிஸ் ஏமாற்றும் பொழுது அவருடைய ஒற்றை நம்பிக்கையாக நம்முடைய அயலாகரின் செயல்பட்டு வருகின்றனர் குறிப்பாக வெளிநாட்டுல மருத்துவ உதவி ஏற்படும் பொழுது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏராளமான உதவிகளை நம்முடைய அயலாகரின் செய்துள்ளது உடல்நிலை சரியில்லாமல் போனாலோ வேறு சில காரணங்களாலோ தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் வெளிநாட்டுல உயிரிழ உயிரிழக்க நேர்ந்தார் அவருடைய உடலை தமிழ்நாட்டுக்கு கொண்டு மிக பிறகு போராட்டமாக இருந்தது நம்முடைய அமைப்பு செயலாளர்கள் குறிப்பிட்டு பேசினார்கள் உங்கள வெளிநாட்டுக்கு படிக்க போனா எதிர்பாராத இறந்த உடலை வீட்டுக்கு சொந்த ஊருக்கு கொண்டு வரது எட்டு மாதத்துல இருந்து ஒரு வருஷம் கூட ஆயிட்டோம் ஆனா நம்முடைய அயலங்காணி சில செயல்பாடுகளுக்கு வந்த பிறகு ஏதாவது அசம்பாறையில் நடந்தால் இறந்தவருடைய உடல்ல குறைந்து பத்து நாட்களுக்குள்ள உங்களுடைய உறவு சேர்ந்து இந்த பெருமை உங்களுடைய அயலங்காணிக்கு கொண்டு இந்த அணியினுடைய மனிதநேயப் பணிகள் பற்றி ஒரு அந்த ஒரு எனக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு ஆண்டு எனக்கு ஒரு ஒருத்தர் கோரிக்கை வைக்கிறார் இங்க இருந்து இருந்து ஒரு மெசேஜ் பண்றாரு அவருடைய இரண்டு வயது குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அமெரிக்கா வந்து மருத்துவ சேவைக்கான கட்டணம் மிக மிக அதிகம் மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் மிக மிக அதிகம் அமெரிக்காவில் அவர் தன்னுடைய முழு பணத்தையும் செலவு செய்தார் மருத்துவத்திற்கு தன்னுடைய பெண்ணுடைய குழந்தைகளை மருத்துவ செலவுக்கு உடல்நலத்தை தப்பிக்க முடியல அதனால ஒரு முடிவெடுத்து இந்தியா திருவிழாக கிளம்பி வராங்க வரும்பொழுது தர்கி நாட்டுக்கு மேல விமானம் பறந்துட்டு இருக்கும் போது குழந்தைக்கு ரொம்ப உடம்பு சரி இல்லாம போடும் அங்க விமானத்தில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் உடனே விமானத்தை தரையில் இறக்கணும் இந்த குழந்தையை உடனே விருந்தசலி சேர்க்கணும்னு சொல்றாங்க உடனே விமானத்தை இஸ்தான்பூர் நகரத்துல தரையிற்கிறார்கள் அங்க இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில அனுமதிச்சு ட்ரீட்மெண்ட் பிறகு ஆனா அந்த குழந்தையோட அப்பாவோட அப்பாட்ட மருத்துவத்திற்கு கொஞ்சம் கூட பணம் இல்லை எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டாரு செலவு பண்ணிட்டாரு சொல்லி எனக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்புறாங்க உடனே இந்த விஷயத்த நம்முடைய உங்களுடைய அணியினுடைய செயலாளர் திரு அப்துல்லா அவர்களை அழைச்சு நான் எனக்கு சொன்ன உடனே ரயிலங்கடி மூலமாக அனைத்து உதவிகளும் செய்யப்படுகிறது பதினைந்து நாட்கள் அந்த குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு அது பிறகு அந்த குழந்தைங்க சென்னைக்கு திரும்பி வர்றதுக்கு இந்தியாவுக்கு திரும்பி வரதுக்கு அந்த அப்பாவுக்கு பழக்கம் காசு இல்லை நான் உடனே இந்த கோரிக்கையை நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவர் கொண்டு போய் சொல்றாங்க சொன்னோடனே கழக தலைவர் பத்து லட்சம் ரூபாய் அறிவிச்சு அவங்க மீண்டும் இந்தியா வருவதற்கான அனைத்து உதவிகளையும் செல்வது நம்முடைய கழகத்துடைய தான் அந்த குழந்தையோட பெயர் சந்தியா அப்பாவோட பெயர் காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த திரு மனோஜ் அவர்கள் வெளிநாடுகளின் திமுக முகமாக உங்கள் பணிகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து கூர்ந்து கவனித்துக் கொண்டு வருகின்றனர் பணிகள் அனைத்தையும் ஃபாலோ செய்து வருகின்றன இதனால் நம்முடைய தலைவருடைய பிறந்த நாள் அதே போல் என்னுடைய பிறந்த நாள் அனைத்தையும் சிறப்பான வகையில மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில சிறப்பாக பேச்சுல்லாம் நடத்திக்கிறீங்க உங்களுடைய வாழ்த்துக்கள் கூட்டுதொல்லக்கூடியது உங்களுக்கு உரிய அங்கீகாரம் நிச்சயம் சரியான நேரத்தில் கிடைக்கும் இருபத்தி ஓராம் தேதி சேலத்துல நடைபெற இருக்கு நீங்க எல்லாம் உங்களுடைய ஊர்ல உங்களுடைய நாட்டுல இருக்கிற அங்க வந்து சமூக வலைதளங்கள் மூலமா நம்முடைய இளைஞரணி மாநாடு ஏன் நடத்தப்படுது நம்முடைய மாநாட்டுடைய பெயரிலே மாநில உரிமைகள் மீட்பு மாநாடு நம்முடைய மாநாட்டினுடைய தீர்மானங்கள் இந்திய சிறப்பான தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கீங்க அவர்களுடைய வாழ்த்துக்கள் நம்முடைய மாநாட்டு ஏன் நடத்தப்படுது நம்முடைய மாநில உரிமைகள் எல்லாம் பறிக்கப்படுது அதற்கு நம்ம எப்படியெல்லாம் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் இதையெல்லாம் உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை தமிழ் தமிழர்களுக்கும் நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அதை செய்தீர்கள் அந்த நம்பிக்கை சமூக வலைதளம் மூலமாக அதை கொண்டு போய் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது அதே போல திரு அப்துல்லா அவர்கள் எனக்கு நன்றி சொன்னார் ஒரு ஒரு வார்த்தை சொன்னார்கள் அவர் இல்லாம நான் இல்ல அது என்ன சொன்னார் அதை நான் அவருக்கு திரும்பி கொடுத்துறேன் அவருக்கு மட்டுமல்ல இருக்கக்கூடிய பல பேருக்கு தெரியாது நானும் அப்துல்லாவும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து வருட கால அப்ப வந்து இப்ப இருக்கிற மாதிரி சமூக கிடையாது தான் கிடையாது நானும் அப்துல்லாவும் அன்பில் மகேஷ் பொய் அமைப்பு அமைச்சர் அவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் விசாரம் வீடு விடாமல் ஆயிரம் விளக்கு பகுதியில தெரு நாம ஒவ்வொரு ஒவ்வொரு வீட்டையும் விட மாட்டேன் எல்லா வீட்டும் எரிவில்லை அப்துல்லா அவர்களும் மகேஷ் அவர்களும் டேர்ம்ஸ் எடுத்து வாங்க இந்த வீட்டுக்கு நான் கீழே ரெஸ்ட் எடுக்கிறேன் இந்த வீட்டுக்கு நீங்க போங்க அடுத்த வீட்டுல எனக்கு நான் இறங்கி வந்துடுவேன் ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் தான் விடுவாங்க கீழே வந்து அந்த நிமிஷம் அவங்க ரெஸ்ட் எடுத்துப்பாங்க அப்போ ஆரம்பிச்ச பிரச்சாரம் நான் அவங்க தனியாக ஒரு நன்றி சொல்றேன் இது வரைக்கும் நான் சொன்னதே கிடையாது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் முதன்முறையாக தலைவர் என்னை அழைத்து நீ தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரத்துக்கு போ அப்படின்னாரு எனக்கு கூட தொடங்கி ஒருத்தர் பயனுள்ள அப்போ நான் வந்து என் கூட கூட்ட கூட்டிக்கிட்டு அந்த நாற்பது நாள் தமிழ்நாட்டுடைய நாற்பது தொகுதியிலிருந்து போய் பிரச்சாரம் பண்ணி என் கூட இருந்தது சௌதர் அப்துல்லா அவர்கள் தான் அது மட்டும் இல்லை அவர் தான் எனக்கு ஸ்பீச் பாயிண்ட்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி தருவார் இந்த இடத்துல இதை பேசுங்க இந்த இடத்துல இந்த ஊர்ல இந்த பிரச்சனை இருக்கு இதை பேசுங்க அப்படின்னு அந்த ஹின்ஸ் எல்லாம் கொடுப்பார் அதற்கு நான் இது வரைக்கும் ஒரு மேடையிலேயும் நன்றி சொல்ல இல்லை இந்த மேடை விட இன்னொரு சிறப்பான மேடை கிடைக்குமா எனக்கு தெரிவிக்கிறேன் எனக்கு அவருக்கு அந்த நேரத்தில் நன்றி நான் அவருடைய குடும்பத்தினர் எல்லாம் நன்றி உலகெங்கும் பதவட்டம் என்று கூறி இங்க திரு படுகை போல வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல் நம்ம இந்திய நாட்டை காப்பாற்றணும்னா நம்ம இந்தியா கூட்டணி வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு அந்த பணிகள் தேர்தல் பணிகள்லாம் நீங்கள் விரைவில் ஆர்வத்தோடு எழுச்சியோடு ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் இந்த அறிக்கின்ற வாழ்த்துக்கள் தெரிவித்து வாய்ப்புகின்றேன் நன்றி